பிப்ரவரி என்றாலே காதலை கொண்டாடும் மாதம் என்பது அனைவரும் அறிந்ததே. அதிலும் பிப்ரவரி 14ஆம் தேதி காதலர் தினமாக கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதும் காதலர் தின கொண்டாட்டங்கள் களை கட்டி உள்ளன. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாட்டின் ஆண்டுதோறும் காதலர் தினத்தை ஒட்டி கிளாசிக் ஹிட் காதல் படங்களை ரீ ரிலீஸ் செய்யப்படுவது வழக்கம். அந்த வகையில இந்த ஆண்டு காதலர் தினத்தன்று எந்தெந்த படங்கள் ரீ ரிலீஸ் ஆகிறது என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா 96. தமிழ் சினிமாவில் காதலர்கள் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய படங்களுள் ஒன்று 96 படம். பிரேம்குமார் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, trisha இருவரும் ஜோடியாக நடித்திருந்த இந்த படம் கடந்த 2018ஆம் ஆண்டு திரைக்கு வந்தது. பள்ளி பருவ காதலை கண்முன் கொண்டு வந்த படமாக இது இருந்தது. தமிழ் சினிமாவின் மாஸ்டர் பீஸ் படங்களில் ஒன்றான இந்த 96 வருகிற பிப்ரவரி 14ஆம் தேதி திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் ஆக உள்ளது. அடுத்தது sithramam. பேன் இண்டியா அளவில் ஹிட்டான காதல் படம் தான் sithramam. துல்கர் சல்மான் நாயகனாக நடித்திருந்த இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக மிருணால் தாக்கூர் நடிச்சிருந்தாங்க. கடிதம் மூலம் தொடங்கும் காதல் எவ்வளவு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை இந்த படம் கண்கலங்க வைக்கும் கிளைமாக்ஸுடன் சொல்லியிருந்தது. இந்த படமும் வருகிற பிப்ரவரி 14ஆம் தேதி ரீ ரிலீஸ் ஆக உள்ளது. அடுத்தது premam. தமிழ்நாட்டில் கனெக்ஷன் அதிக அளவில் இருந்தது. அல்போன்ஸ் புத்திரன் இயக்கிய மாஸ்டர் பீஸ் படமான premam ஏற்கனவே திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது vtv. காதல் படங்கள் என்றாலே கௌதம் மேனன் தான் சொல்லும் அளவுக்கு ரசிகர்கள் மனதில் ஆழமாக பதிய வைத்த படம் தான் vinai thandi varuvaya. Simbu, Trisha ஜோடியாக நடித்திருந்த இந்த படம் கடந்த 2010ஆம் ஆண்டு திரைக்கு வந்தது. ஒவ்வொரு ஆண்டு காதலர் தினத்திற்கு இந்த படம் தவறாமல் ரீ ரிலீஸ் செய்யப்படும். அந்த வகையில இந்த ஆண்டும் சில திரையரங்குகள் இந்த படத்தை ரீ ரிலீஸ் செய்ய உள்ளன. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.